அனைவருக்கும் வணக்கம். SGT எக்ஸாம் பற்றின சில முக்கியமான அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். SGT எக்ஸாம்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா SGT மட்டும் கிடையாது, BT BRTE, SGT மற்றும் BT BRTE இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர், இந்த ரெண்டு டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டும் எப்போ நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் வந்து அடுத்த கல்வியாண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் 3ஆம் தேதிக்கு மேலே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு முன்னதாகவே அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து அரசு துரிதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் இருக்குது. ஆனால் SGT வந்து அவங்க என்ன தான் ஸ்பீடாக பண்ணாலும் ப்ரொசீஜர்ஸ்ன்னு சில இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த விஷயம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ மேபி ஜூன் பாசிபிள் கம்மி SGT பொறுத்தவரை. SGT பொறுத்தவரை ஜூலையில் தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரி, ஓகே, என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்க்கலாம். பட்டதாரி ஆசிரியர் BT BRTE நியமனத்தை பொறுத்தவரை 2% ப்ரொமோஷன் கேஸ் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் அது முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கான இப்போ கவுன்சிலிங் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான போஸ்டிங் கவுன்சிலிங் பொறுத்தவரை ரெண்டு விதமான கவுன்சிலிங் நடக்கும். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ரொமோஷனில் வராங்கல்ல, அந்த 2% மினிஸ்ட்ரியல் ப்ரொமோஷன் கேஸு, சாரி கேஸுன்னு சொல்கிற மாதிரி அந்த கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அந்த 2% ப்ரொமோஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் நடக்கும். அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அந்த கவுன்சிலிங்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு BT BRTE பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தை எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கான கவுன்சிலிங் வந்து செகண்ட் தான் நடக்கும். ஸோ அவங்களுக்கான லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு கவுன்சிலிங் நடந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கும் அடுத்தபடியாக நடக்கும் அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த போஸ்டிங்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற விஷயத்த நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் பிடிபிஆர்டியை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள். ஸோ உங்களுக்கான போஸ்டிங் அப்படின்றது 50%. இப்போ உங்களுக்கு இந்த 50% போஸ்டிங்க்கு தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க, எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க, அண்டு மார்க் லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. அகைன் வந்து உங்களுக்கான கவுன்சிலிங்கும் நடத்த போகிறாங்க, அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்க போகிறாங்க 50%. அதே மாதிரி அவங்க 2% இப்போ ப்ரொமோஷன் கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன விஷயம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து 50% ஓவரால் இருக்கக்கூடிய வேக்கன்சியில் ஒரு 50% வேக்கன்சி இருக்கும். அந்த வேக்கன்சி போட மாட்டாங்க, ஃபில் பண்ண மாட்டாங்க. அது யாருக்காக அந்த போஸ்டிங் அப்படியே வெயிட் வச்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா அது ப்ரொமோஷனில் வர்றவங்களுக்காக மட்டும்தான் 50% போஸ்டிங். ஸோ அந்த போஸ்டிங்கில் தான் இருக்கக்கூடிய அந்த 19-20 நபர்களுக்கான அந்த இதுவும் வந்து கொடுத்துருவாங்க, அப்பாயின்மெண்ட்ஸும் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் இந்த போஸ்டிங் குறையுமா பாதிக்கப்படுமான்னு நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது ரெண்டுமே நடக்க போகுது. மேபி இந்த மந்த் எண்டுக்குள்ளே அடுத்த கட்ட ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஜூனில் ஜாபில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான ப்ராசஸ் தீவிரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா SGT எக்ஸாம்ஸ் பற்றி பார்த்துடலாம். SGT பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துகிட்ருக்கு பேசிக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுறதுக்கான பணி வந்து தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான ஃபைனல் செலெக்ஷன் பட்டியலை வந்து வெளியிட போகிறாங்க எஸ்ஜிடிக்காக. அந்த ஃபைனல் செலெக்ஷன் பட்டியலில் வரக்கூடிய நபர்கள் அடுத்தபடியாக அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு வந்து போகிறதுக்கான விஷயங்கள் நடக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்க ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் எலிஜிபிள் இன்எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதாக வரும். இதுக்கு முன்னாடியே BTBRTE அப்டேட்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் இன்எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் சொல்லிட்டு. நிறைய பேர் சிவி அட்டன் பண்ணதுக்கப்புறம் நிறைய டவுட்ஸ் வந்திருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்க செலக்ட் ஆகுறோம் ஆகலைன்றது எப்படி தெரியும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் பேசிக்காக இதில் புரிஞ்சிக்க வேண்டியது. இந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தவரை யாரையும் தூக்கலாம் முடியாது, நீக்கவும் முடியாது, தூக்கவும் முடியாது. கேண்டிடேட்ஸ் வந்து எலிஜிபிள் இன்எலிஜிபிள்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ அங்கே போய் சிவி அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சு. அகைன் வந்து இன்எலிஜிபிள் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா நீங்கள் அங்கே கேட்டிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸில் ஒன்று ரெண்டு விஷயம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலோ சில மிஸ்டேக்ஸ் இருந்தாலோ சப்மிட் பண்ணுறதுக்கான கால அவகாசத்தையும் கொடுப்பாங்க. அந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா. எலிஜிபிள் அப்படின்னா ஓகே, நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க, உங்களுக்கான அடுத்த கட்ட கவுன்சிலிங் தான், ரைட்டா? இதுதான் ப்ரொசீஜர். இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் உங்கள் பேரே இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட தேவையான சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ண ஒரு வாரமோ அந்த சில தினங்கள் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அந்த கரெக்ஷனோட அப்டேட்ஸ் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அது பண்ண முடியல அப்படின்னாலும் அதுக்கு ஈக்குவலண்ட் என்னவோ அது கொடுத்து சப்மிட் பண்ணி நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் அதனால் பயப்பட வேண்டிய எனக்கு வந்து என்னை வந்து தூக்கிடுவாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அந்த மாதிரிலாம் யோசிக்கவே தேவையே இல்லை, ரைட்டா? அதனால் தேர்வர்கள் கவனத்திற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ரொசீஜர் அப்படின்றது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபைனல் செலெக்ஷன் பட்டியல் இந்த உங்களுக்கான லிஸ்ட்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த கவுன்சிலிங் நடக்கணும், அப்பாயின்மெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜூன் மாதம் வரைக்கும் ஆகிடும். ஸோ அவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் பேசிக்காக லேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஜூன் 3ஆந்தேதி ஸ்கூல் ஓப்பனிங்குள்ளே இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவாங்களான்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஜூனில் நடக்கும், ஜூலையில் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டில் இருப்பீங்க அப்படின்றது உறுதியாக சொல்ல முடியும். ஓகேவா? இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ரெண்டாவது வந்து எல்லோரும் கேட்குறது தான், வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்குறாங்க எஸ்ஜிடியில். SGT வேக்கன்சி இன்க்ரீஸ் அப்படின்றது அதுக்கான கோரிக்கைகள் எழுந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா நியூ அப்பாயின்மெண்ட்ஸ், புதிய அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து நிறைய நியூ அட்மிஷன்ஸ், நிறைய மாணவர்கள் வந்து நியூ அட்மிஷன்ஸ் சேர்ந்துருக்காங்க. அப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணும்போதும் நிறைய பண்ணணும்ல, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்கள் அந்தளவுக்கு யோசிக்கவே தேவையில்ல. ஆல்ரெடியே வந்து 20,000 26,000 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க.
20,000 வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 18,500 வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. 6,500 வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு 2023 ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்காங்க. இப்படி வேக்கன்சி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அரசு தரப்புலேருந்தே நிறைய தகவல்கள் வந்திருக்கு. அதில் வந்து இப்போ போட்டிருக்கக்கூடிய வேக்கன்சி, இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய வேக்கன்சி அப்படின்றது ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் வேக்கன்சி அதிகமாக இருக்குது. அது நியூ அட்மிஷன் நிறைய மாணவர்கள் சேர்ந்துருக்கிறதுனால நிறைய டாப்ஸ் டீச்சர்ஸ் போடணும்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது அது கரெக்டு தான். ரெண்டாவது நிறைய நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்னும் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிடுறேன். மாணவர்கள் சேர்க்கை அதிகரிச்சிருக்கு, இது ஒரு ரீசனு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ப்ரொமோஷன்ஸ். இப்போ ப்ரொமோஷன் கேஸ் இருக்குல்ல, டெட்டு ப்ரொமோஷன் கேஸு, இது இப்போ இயர்லி ஒன்ஸ் வந்து ப்ரொமோஷன் ஆகிட்டு போவாங்க. இந்த மாதிரி என்ன நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ இந்த காரணங்களுக்காக பார்த்திங்க அப்படின்னாக்கா வருட வருடம் வேக்கன்சி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய ரீசன்ஸ் இருக்குது வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. பட் இருந்தாலும் அதுக்குண்டான வேலைகளை இது வந்து ஆட் பண்ணுவாங்களா அப்படின்றது கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஸோ என்ன நடக்கும் அப்படின்றது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. ஒன்ஸ் வந்து இந்த அனண்டம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அகைன் வேகன்சியான இன்க்ரீஸ் அனண்டம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அகைன் வந்து பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் கோரிக்கை வச்சுருக்காங்க. அரசு நினைத்தால் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது, அதிரடியாக பண்ணலாம். ஆனால் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. எலெக்ஷன் சமயம்ன்றதுனால என்ன மேஜிக் வேணால் நடக்கலாம், என்ன மேஜிக் வேணால் நடக்கலாம். அதுதான் அந்த மாதிரி மேஜிக் ஏதாவது நடந்து எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஸோ இதுதான் தற்போது இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தகவல். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே சமயம் நம்மளுடைய கோரிக்கைகளை கேட்குறது நம்மளுடைய உரிமை. அதே மாதிரி இந்த தொடர்ந்து நம்மெல்லாம் குரல் எழுப்புறதுனாலும் கோரிக்கைகள் கேட்கறதுனால இந்த வேலைகள் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக கொஞ்சம் ஸ்பீடாக கரெக்டான நடக்கிறது, கரெக்டான டைமில் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. யாரும் கண்டுக்கல, இல்லை அரசு பார்த்து பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணும் பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் வேகம் அப்படின்றது ரொம்ப கம்மியாகி லேட்டாக பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால் நம்ம குரல் எழுப்புறதுலையும் நம்ம கேட்குறதுலையும் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்குறதுலையும் எந்த இதுவும் கிடையாது, தவறும் கிடையாது. ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு புதிய தகவல் மற்றும் புதிய அப்டேட்டுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.